வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு பருத்தி சேலைகள். கலெக்ஷன்ஸ் இதில் வந்துட்டு நிறைய புதுசாக கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட் ரொம்ப அழகாகவே இருக்குது. வித் ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது. நீங்கள் ஆல்ரெடி பார்த்த கலெக்ஷன்ஸ் தான். அதில் இன்னும் கொஞ்சம் புது சேலைகளும் வந்திருக்கு. பாருங்கள், ஒன்று ஒன்றா பொறுமையாக பாருங்கள். நார்மல் வாஷ் தான். மிஷினில் போட விருப்பம் இருக்கிறவங்க, எங்களால் பண்ண முடியாது, எங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, சேலைகளுக்கு மட்டும் தனியாக ஸ்பின்னிங் டைம் கம்மியாக வச்சு குவிக் வாஷில் போட்டு எடுத்துருங்க. சோப்புலாம் ரொம்ப கொஞ்சமாக போட்டு ஸ்பின்னிங் டைம் ஒரு 2 செகண்ட் அந்த மாதிரி கொடுத்து 2 மினிட்ஸில் கொடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதே சேம் பார்டர் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ்லேயும் வந்துடும். முந்தி முந்தானை கோடுகள் மட்டும்தான் இருக்கும். லைன் பல்லு. இதுலேயுமே டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் தான். இந்த பாருங்களேன், இந்த ஒயிட்டில் ராணி பிங்க் சூப்பராக இருக்குது. டெம்பிள் பார்டர் மாதிரி டவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட் கலராகவும் கொடுத்துருக்காங்க, நல்லா டார்க் கான்ட்ராஸ்ட்டாகவும் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கலெக்ஷன் பிடிக்குன்றதுனால தான் இவ்வளோ ஃபோட்டோஸ் கொடுக்குறோம். பார்த்து பொறுமையாக செலக்ட் பண்ணி அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டைம் இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்லேயும் லைக்லேயும் உங்கள் சப்போர்ட்லேயும் தான் நாங்கள் இன்னும் மென்மேலும் எங்கள் சேனலை இம்ப்ரூவைஸ் பண்ணி கொண்டு போக முடியும். எங்கள்கிட்ட இருக்கிற குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு டவுட்ஸ் கேட்குறவங்க நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நம்பர் யாருக்கும் தெரியாது, யாரும் எடுக்கவும் முடியாது. நான் அதுக்கு உங்களுக்கு உத்தரவாதம் தரேன். உங்களோட அட்ரஸோ இல்லை உங்கள் நம்பரோ வேறு யாருக்கும் போகாது. அதனால் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா தயவுசெய்து வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க சேலைகள் நீங்கள் ரெண்டும் ஒரே ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக 50 ரூபா தான். சேம் ஷிப்பிங்கில் ரெண்டு சேலை வாங்கினீங்கன்னா 50 ரூபாயில் கிடைக்கும்.
அதே மாதிரி சாரீ ஒரு தடவை செலக்ட் பண்ணிவிட்டு பார்சல் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மாற்ற முடியாது. அதனால் நல்லா டிசைட் பண்ணி யோசிச்சுட்டு அப்புறமா எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி அட்ரஸ் ஃபார்மேட்டில் மிஸ்டேக் இல்லாமல் எந்த உங்கள் நம்பர் வரணுமோ பார்சலில் அந்த நம்பரை கரெக்டாக போட்டு அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். அதர் ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ப்ரைஸ் சொல்லிடுவோம், ஷிப்பிங் சார்ஜ் எவ்வளோ சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நாங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அவைலபிள் சொல்லி மெசேஜ் பண்ணுவோம். பேமெண்ட் பண்ணுங்கன்னு ஜிபே நம்பர் அனுப்புவோம். அதுக்கப்புறமா தான் நீங்கள் எங்களுக்கு ப்ரொசீஜர் பண்ணணும். பண்ண தெரியாதவங்க தயவுசெய்து நம்பிக்கையாக ஒரு ஆள் யாராவது கூட இருக்கிறப்ப மட்டும் பண்ணுங்கள். நம்பர் ஏதாவது மாற்றி போட்டிங்கன்னா அவங்களோட பணம் வேஸ்ட் ஆயிரும். அப்புறம் அவங்கள்ட்ட நம்ம திருப்பி வாங்குறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பொறுமையாக பண்ணுங்கள். கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுக்கணும். கஸ்டமர்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா தான் கம்ப்ளைண்ட் நீங்கள் ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் எதுனாலும் அதை பற்றி நாங்கள் பார்க்க முடியும். இந்த சேலைகளில் எந்த மிஸ்டேக்குமே வராது, டேமேஜ்லாம் எதுவும் வராது. உங்களோட சேஃப்டிக்கு தான் சொல்கிறோம். நீங்கள் ஏதாவது டவுட் கேட்குறதா இருந்தால் கூட நீங்கள் ஓப்பன் வீடியோ எடுத்தால் தான் நம்ம அதில் எதுவுமே பார்க்க முடியும் என்னன்னு சொல்லிட்டு. சாரீ வாங்கினவுடனே ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு எடுத்து வைங்க தயவுசெய்து. அப்படியே போயிட்டு எடுத்து வச்சிடாதீங்க. நல்லா ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. எங்கே வாங்குனீங்கனாலும் யார்கிட்ட வாங்குனீங்கனாலும் அது கடையாகவே இருக்கட்டுமே, நீங்கள் எடுத்து அதை பார்த்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது பிரச்சனை இருக்காது. இப்போ வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.